கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிகிட்ருப்போம். மென்னாக இருக்கலாம், விமனாக இருக்கலாம். அதுக்கு இந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தால் போதும், மேக்ஸிமம் உங்களோட ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆன மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் என்ன, இதோட பெனிஃபிட் என்ன, யாரெல்லாம் வந்துட்டு இதை அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டீட்டெயில் வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்ட அந்த ஆன்சர், அதாவது கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய கிளைண்ட்ஸ் வந்து அமௌண்ட்டு வந்து தர்றதுக்கு லேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இஷ்யூ வந்து நானுமே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நீங்கள் நியூ ஸ்டார்டப்பாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு வந்து உங்ககிட்ட அமௌண்ட்டு இல்லை, ஆனால் நீங்கள் லோனுக்கு வாங்குறீங்க அப்படின்னா அதிகமாக வட்டி கொடுத்து வாங்குவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போது நிறைய இப்போ மெக்கானிக் ஒர்க் ஷாப் வச்சு வை வைக்க போகிறீங்க, இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய மிஷின்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இல்லைன்னா ஒரு செட்டப் வைக்கிறதுக்கு கூட உங்ககிட்ட காசு இல்லை, இப்போ தான் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், இல்லை இனி தான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு, இல்லை இருக்கிற உங்களோட பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். என்ன தான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? எஸ், நானும் இதெல்லாமே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை, நான் எனக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸ் எனக்கு தெரிஞ்சதை மட்டும் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்எம்இ எம்எஸ்எம்இ உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒன்று தான், சரிங்களா? நீங்கள் இதை ஃப்ரீயாகவே வந்துட்டு கூகுளில் போயிட்டு எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டிங்கனாலே கவர்மெண்ட் போர்ட்டல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் உங்களோட ஃபர்தர் டீட்டெயில் எல்லாம் நார்மலாக காமனாக நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து நெட் சென்டரில் போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த ஹண்ட்ரட் கூட ஃபைவ் ஹண்ட்ரட் கூட எனக்கு பே பண்ண முடியாமல் நானே அதை திரும்ப எப்படி யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கிட்டு எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷனை கூகுளே பண்ணினேன். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா கூட கேளுங்க, நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ அந்த அப்படி இல்லை டைம் இல்லைன்னா கூட நீங்கள் நெட் சென்டரில் போனீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு வந்து பண்ணி தந்துடுவாங்க. அதுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட ப்ராப்பரான G S T registration, PAN card, Aadhaar card, அந்த எல்லா டீட்டெயிலுமே அதில் வந்து கேட்பாங்க. அந்த இப்போது கரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த பில், அந்த மாதிரி வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஓகே ஆயிரும். ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து யாரெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, சிறு குறு தொழில் முனைவோர், யார் யார் வேணாலும் இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது காஸ்மெட்டிக் மேக் பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி ப்ராப்பரான லைசன்ஸ் எடுத்து பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்போம் இல்லையா? அதாவது இந்த சோப் மேக்கிங் பண்ணுறது, க்ரீம், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த லைசன்ஸ் எடுக்கணும், மற்றவங்களாம் என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கலாம்.
அப்படி கூட வச்சுக்கலான்னு வைங்களேன். பட் உங்களுக்கு இதில் நிறைய பெனிஃபிட் இருக்கும்போது உங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த MSME registration நீங்கள் வந்து எந்த பிஸ்னஸ் பண்ணாலும், ட்ரெஸ் வந்து சேல் பண்ணலாம், ஜுவல்ஸ் சேல் பண்ணலாம், காஸ்மெட்டிக்ஸ், இல்லைன்னா எதனா கோர்ஸ் கூட நீங்கள் எடுக்கலாம். ஸோ இந்த ஸ்கீம் இந்த எம்எஸ்எம்இல வந்துட்டு நீங்கள் வந்து மேனுஃபேக்சரராகவும் இருக்கலாம், சர்வீசஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதாவது கோர்ஸு, கிளாஸஸ் இந்த மாதிரி எடுப்பீங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணினாலுமே இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ இது அது போக வந்து நிறைய இந்த அதான் ஆக்சசரிஸ் இந்த மாதிரி எதனா வந்து நீங்கள் எது வேணால் சேல் பண்ணுறதா இருக்கீங்க, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸாக பண்ண பண்ணுறீங்க பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. Not only இந்த காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க மட்டும், காஸ்மெட்டிக் ஃபீல்டில் இருக்கிறவங்க மட்டும் அப்படின்ட்டு இல்லை, நீங்கள் பார்லர் வச்சுருக்கலாம், அண்டு இல்லை ஒர்க் ஷாப் வச்சுருக்கலாம், அதுக்கப்புறம் எக்ஸட்ரா எந்த இது கூட நீங்கள் வச்சுருக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு திங் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு கஸ்டமர் வந்து அமௌண்ட் தராமல் இருப்பாங்க. அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது கூட தெரியும். நான் கூட நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருக்கேன். நீங்கள் MSME registration பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்கள் கஸ்டமர்ஸ் வந்து உங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கிட்டோ இல்லை வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அமௌண்ட்டு தராமையோ இல்லை உங்களை யாராவது வந்து சீட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்க மேலே வந்து கிளைம் பண்ணும்போது அவங்க அவங்க நிறைய வட்டியோட, நீங்கள் இப்போ ஒரு பத்து ரூபாய்க்கு அவங்களுக்கு கஸ்டமர் கொடுத்துருக்கீங்க, பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து தரலை, அந்த அமௌண்ட் பத்து ரூபாய் தரலைன்னா அது அப்படியே அஞ்சு மடங்கு இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த வட்டியோடு உங்களுக்கு தர்ற மாதிரி இருக்கும். MSME பண்ணியிருக்கீங்க அப்படி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த காஸ்மெட்டிக் ஃபீல்டில் மட்டும் இந்த ப்ராப்ளம் இல்லை, எல்லா ஃபீல்டுலையுமே அமௌண்ட்டு சீட் பண்ணுற இந்த இது இருக்கும். ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, கிளைம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே வந்து கிடைக்கும். இது ஒன்று. செகண்ட் வந்து நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரு செட்டப் வச்சு பண்ணுவீங்க, இல்லை வீட்டில் வச்சோ பண்ணுவீங்க, ஏதோ வச்சு பண்ணுவீங்க இல்லையா. ஸோ கரண்ட் பில் வந்து உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து இந்த MSME registration பண்ணியிருக்கீங்க, பிஸ்னஸ் ப்ரா ப்ராசஸ்க்காக பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எலக்ட்ரிசிட்டி பில் அந்த அமௌண்ட்டுமே வந்து நல்லாவே வந்து டிஸ்கவுண்ட் ஆகும். செகண்ட் திங், ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டுலேயோ இல்லை நீங்கள் எதனா இன்னும் நிறைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்கும் இல்லையா, கவர்மெண்ட் ரிலேட்டடாவோ. அதாவது இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா கோர்சஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு MSME மட்டும் வச்சுருந்தேன். ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரி நிறைய ட்ரேட் மார்க் இந்த மாதிரி நிறைய சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நிறைய அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஐஎஸ்ஓக்கெலாம் எனக்கு around five thousand three thousand வரைக்குமே கேட்டாங்க. நிறைய இடத்துல கேட்டுகிட்டே இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி ஆன்லைன்லேயே தான் அப்ளை பண்ணும்போது. ஸோ அப்படி கேட்கும்போது கஷ்டமாக இருக்கும்ல, நம்மளுக்கு அவ்வளோலாம் பே பண்ண முடியாது. பட் நம்ம வந்து MSME registration இருக்குது அப்படின்னு சொன்னோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து அப்படியே பாதிக்கு பாதி எனக்கு டிஸ்கவுண்ட் ஆச்சு. எனக்கு வந்து first five thousand four thousand இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க, என்னால் முடியலை. த்ரீ தௌசண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட் அது மறந்து போச்சு. ஸோ அவங்கக்கிட்ட வந்து கான்வர்சேஷன் வைக்கும்போது த்ரீ தௌசண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கான்னு அவங்க கேட்கும்போது எஸ் இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படியே பாதிக்கு பாதி கம்மியாச்சு. இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வேறு ஏதாவது நீங்கள் சர்டிஃபிகேட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மூவ் ஆகணும் அப்படின்னா வந்து I S O two certificate, I S O certificate, அப்புறம் வந்துட்டு ட்ரேட் மார்க், ஜிஎஸ்டி, இந்த மாதிரி ஏதாவது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி தேவைப்படும் இல்லையா? அந்த சர்டிஃபிகேட்டுக்கு உண்டான ஃபீஸ் எல்லாம், அதுக்கப்புறம் எஃப்டிஏ, இந்த மாதிரி நிறைய சர்டிஃபிகேட் நம்மளுக்கு வேணும் இல்லையா? லைசன்ஸ் எல்லாம் எடுக்கணும். அதுக்கு எல்லாமே வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட, பத்தோ பதினஞ்சு கிட்டே இருந்தது. எம்எஸ்எம்இ இருந்ததுன்னா seven six to seven thousand வரைக்கும் தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் இருக்கிற மொத்த அமௌண்ட்லேருந்து நம்மளுக்கு அப்படியே வந்து கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் இதுக்கு யூஸ் ஆகுது. ஸோ இது வந்து காஸ்மெட்டிக் மட்டும் இல்லாமல் எல்லா பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்குமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் நீங்கள் இல்லை, இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன், அதை ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் லோன் அப்ளை பண்ணுறீங்க இல்லையா? அதுக்கு கண்டிப்பாக இல்லை வட்டிக்கு வாங்குவீங்க. லோன் அப்ளை பண்ணும்போது அந்த வட்டி அதிகமாக இருக்கும், இல்லை அதிகமான வட்டிக்கு வாங்குவீங்க. நிறைய ப்ரூஃப்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட பேசிக்கான ப்ரூஃப் ப்ரூஃப்ஸ் எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த எம்எஸ்எம்இ ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த சர்டிஃபிகேட் மட்டும் இருந்தாலே போதும். வேறு எதுவுமே நீங்கள் பெருசாக ப்ரூஃப்ஸ் எதுவுமே கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்காது. ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்குமே நீங்கள் வந்துட்டு லோன்ஸ் அவைல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தாராளமாக வந்து இது பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கரியரை டெவலப் பண்ணுறதுக்காக இந்த, அதாவது என்ன சொல்கிறது, இந்த கோர்சஸ் இந்த மாதிரி போடுவாங்க இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து கற்றுக்கிற மாதிரி, அந்த மாதிரி இந்த சர்டிஃபிகேட்டை காமிச்சிங்கன்னா ஃப்ரீயாக கற்றுக்கலாம். இந்த மாதிரியுமே நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எலக்ட்ரிசிட்டி பில்லு, அதுக்கப்புறம் பிஸ்னஸ்க்காக நீங்கள் லோன் இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சமாதான் அப்படின்ற ஒரு இது நினைக்கிறேன், அதாவது உங்ககிட்ட கஸ்டமர் வந்து அமௌண்ட்டு தரலன்னா அந்த இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் வந்துட்டு சர்டிஃபிகேட் எதனா இது பண்ணணும் அப்படின்னா ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சாரி எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த அமௌண்ட் வந்து கம்மியாகும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறைய டேக்ஸஸ் ரிலேட்டடாக பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு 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 நெக்ஸ்ட் லெவலுக்கு இது பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட பேசிக்கான இந்த எம்எஸ்எம்இ இல்லை அப்படின்னா கொஞ்சம் உங்களை வந்து பெண்டிங்கில் போடுவாங்க. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் போ கேட்கும்போது இல்லை அதர் ஏதாவது ஒரு இதில் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இது பண்ண போகிறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்கன்னா வந்து உங்களுக்கு பெண்டிங் போடுவாங்க. பட் எம்எஸ்எம்இ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிலே பாதி ப்ராசஸ் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதை வச்சு வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும். எனக்கு வந்து அந்த எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத அந்த டைமில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த டீட்டெயில் இந்த டீட்டெயில் கேட்டுகிட்டே இருந்தாங்க, ஓகேவே ஆகலை. அதுக்கப்புறம் நிறைய சர்ச் பண்ணி எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் வாங்கினதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐஎஸ்ஓ அந்த சர்டிஃபிகேட் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஈஸியாக எனக்கு கிடச்சிது. அதை பேஸ் பண்ணியே அதை சென்ட் பண்ணாலே போதும், அதில் இருக்க அந்த நம்பர் இருக்கு இல்லையா, அதை போட்டே நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் உங்களோட இந்த சர்டிஃபிகேட் எம்எஸ்எம்இ இருந்ததுன்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணுறதுக்கு ஒரு தடை இல்லாமல் சீக்கிரமாக போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்கும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து காஸ்மெட்டிக் மேக் பண்ணுறவங்க மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் உங்கள் நீங்கள் எம்எஸ்எம்இ உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் அதில் கிடைக்கக்கூடிய அமௌண்ட், அந்த லோன், அந்த அமௌண்ட்டை வச்சே நீங்கள் வந்து உங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கலாம். இல்லை நியூவாக தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கனாலுமே உங்களுக்கு வந்து இது பண்ணிக்கலாம் ப்ராப்பரான. இன்னொன்று, நீங்கள் உங் உங்ககிட்ட ஒரு ஒரு இப்போ ஒரு நான் எம்எஸ்சி முடிச்சிருக்கேன்னு வைக்க வைங்களேன், நான் இந்த காஸ்மெட்டிக் ஃபீல்டுலேயே இன்னும் கொஞ்சம் அதிகமாக படிக்கணும், அதிலே வந்து என்னோடய எஜுகேஷனை வந்து டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா இந்த எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்ததுன்னா அதை வச்சு இது பண்ணும்போது எனக்கு அந்த ஃபீஸஸ் அதுக்கு அந்த இது எல்லாமே வந்து கம்மியாகும். அந்த அந்த இது ரிலேட்டடாக நிறையா அந்த வேரியேஷன் உண்டு, அது ரிலேட்டடாக நம்மளுக்கு டோட்டலாக கம்மியாகிறதுக்குமே சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது எல்லாமே ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் தான், நிறைய இருக்குது. நீங்கள் வந்து அந்த யூடியூப்பில் கூட நிறைய லாயர்ஸ் கூட பேசி கூட வீடியோஸ் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பெனிஃபிட் இது பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் சோப் மேக்கிங் மட்டும் பண்ணாலும் பரவாயில்ல, லிப் மே லிப் பாம் மட்டும் பண்ணாலும் பரவாயில்ல, காஜல் பண்ணாலும் பரவாயில்ல, சும்மா ட்ரெஸ்ஸு தான் சேல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பெருசாலாம் ஏர்னிங்ஸ் இல்லை, ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு ஹண்ட்ரட் ஒன்றும் வேணாம், ஒரு நாளைக்கு பத்து ரூபா ஃபிஃப்டி ருபி தான் ஏர்ன் பண்ணுறீங்க. உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸை வந்து நல்லா டெவலப் பண்ணணும் அப்படின்னா இந்த லோன்ஸ், இது ஒரு எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும்போது உங்களுக்கே ஒரு செல்ஃப் கான்ஃபிடெ கான்ஃபிடென்ட் வரும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் பண்ணுறேன். மேபி உங்களுக்கு இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படின்னா முடிஞ்சால் நான் அதுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறதுக்கு கூட நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். எனவே நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல்ன்றது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். Thank you so much.